Melur அருகே ஆரியூர்பட்டியில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் ஒட்டுமொத்த கிராமமே திரண்டு மீன்பிடித்து மகிழ்ந்தனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். ராஜா, இது தொடர்பான முழு விவரங்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரியூர்பட்டி கிராமத்தில் பாரம்பரியமிக்க மீன்பிடி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு நாட்டு வகை மீன்களை பிடித்து மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினர். மேலூர் அருகே அரியூர்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது சாத்தன் ஐயனார் கோவில் கண்மாய். சுமார் 150 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த கண்மாய் நீரை பயன்படுத்தி அப்பகுதியில் 500 ஏக்கர் பரப்பளவில் கரும்பு, வாழை, நெல் உள்ளிட்ட விவசாய பணிகளை விவசாயிகள் மேற்கொண்டு வந்தனர். தற்போது கோடை காலம் துவங்கிய நிலையில் நீர் கண்மாயில் வற்றிய தொடங்கிய நிலையில் இன்று மீன்பிடி திருவிழா நடத்தப்படும் என சமூக வலைதளங்கள் மூலம் கிராமத்தின் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு, இதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் அழகர் கோவில், நத்தம், சிங்கம்புணரி, திருப்பத்தூர், விராலிமலை, எஸ்விமங்கலம், தனியாமங்கலம், கீழையூர், சருகுவலையப்பட்டி உள்ளிட்ட சுற்று வட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மீன்களை பிடிப்பதற்காக கரையில் காத்து கிடந்தனர். கிராம பெரியவர்கள் வந்து ஐயனார் கோவிலில் சாமி கும்பிட்டு வெள்ளை வீசி மீன் பிடிக்க அனுமதி அளித்தவுடன் ஒன்று சேர கண்மாய்க்குள் இறங்கிய பொதுமக்கள் கச்சா, ஊத்தா, கூடை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி கட்லா, ரோகு, கெளுத்தி, ஜிலேபி, கட்லட், ஐரை உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களை பிடித்து மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினர். இந்த மீன்பிடி திருவிழாவில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல்லாயிரக்கணக்கானவர்கள் குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டு மீன்களை பிடித்து திரும்பினர். இந்த மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்காக கிராமத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதுபோன்ற மீன்பிடி திருவிழாக்கள் நடத்தப்படுவதன் மூலம் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழிக்கும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக உள்ளது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.